ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், செப்பு சாமானில் வந்து எங்கள் பாப்பா வந்து சமைக்க போகிறாங்க. இங்கே பாருங்கள், விறகு அடுப்பில் விறகு எரியுது. உள்ளே வந்து உருளைக்கிழங்கு வெந்துட்டுருக்கு பாருங்கள். நெருப்பு நல்லா எரிஞ்சிட்ருக்கு. இதில் குடத்துல தண்ணி வச்சுருக்குறாங்க. இங்கே வந்து அரிசி வந்து ஊறிட்டு இருக்குது. இங்கே வந்து உப்பு மிளகா பொடி உருளைக்கிழங்குக்கு பாருங்க. வெந்த உடனே பார்க்கலாம் உருளைக்கிழங்கு வெந்துருச்சா இல்லையான்னு. பாருங்க, உருளைக்கிழங்கு மேலே வெந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் கொதி வரல. வெந்த உடனே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் கொஞ்ச நேரம்.
கொஞ்சம் வேகணுமா? இருங்க இருங்க, அந்த ஸ்பூனை மட்டும் காமிங்க.
யாருமா உன்னை கேட்க போறாங்க?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்குக்கு மசாலாம் போட்டு ரெடியாக இருக்குது. செம்ம எம்மியாக இருக்குது. சில்லி பவுடரு, சால்ட்டு, பெப்பர்லாம் போட்டு நல்லா கலர்ஃபுல்லாக போட்டிருக்காங்க. செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட் இப்போ சாப்பாடு வந்துட்டே இருக்குது. இருங்க பாருங்க, சாப்பாடு வெந்துட்டு இருக்கு. சாப்பாடு வெந்தோடனே சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இன்னும் கொஞ்சம் ஊத்த.
பாருங்க, விறகடுப்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்க, எங்கள் பாப்பா வந்து உருளைக்கிழங்கு வேக வைக்கிறாங்க விறகு அடுப்பில். விறகெல்லாம் இங்கே இருக்குது. உப்பு, மிளகா பொடி, அப்புறம் குடத்துல தண்ணி, கெட்டில் எல்லாம் ரெடியாக இருக்குது.
பாரு, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா சின்ன
பாருங்க, உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு.
வா. அது இப்போ பாரு சாமி, இப்போதான் அடுப்பே
புடி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு வெந்துட்டே இருக்கு.
நல்லா சூடு ஏறுது.
உருளைக்கிழங்கு வெந்த உடனே தாளித்து இறக்கிற வேண்டியதுதான். அடுத்தது சாப்பாடு செய்ய போகிறோம். பாருங்க, நல்லா தக தகன்னு எரியறதுனால உருளைக்கிழங்கு நல்லா வேகிறது. பார்க்கலாம் அடுத்தது என்ன பண்ணலான்னு.
எந்த கரண்டி எடுக்கிறீங்க?
பாருங்க, உருளைக்கிழங்கு வெந்துட்டே இருக்கு.
சாப்பாடு கரண்டி இங்க இருக்கு.
முக்கால் பதம் வெந்துருச்சு. அடுத்தது வந்து சாப்பாடு தான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா உருளைக்கிழங்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. பிளேட்டிங் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து சாப்பாடு வெந்துட்டுருக்கு, பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அரிசி என்ன கொதி வரல. அரிசி வேக வைக்கிறதுக்கோசரம் வச்சாச்சு. அணைஞ்சிருச்சு அதுக்குள்ள, அதனால பத்திட்டு இருக்கோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அரிசி பாதி பதம் வெந்துருச்சு. வெந்த உடனே பார்க்கலாம், நல்லா அடுப்பு எரியுது. அரிசி நல்லா அரை வேக்காடு வெந்துருச்சு. இன்னும் அரை வேக்காடு தான் வேகணும். நல்லா நம்ம கலக்கி விடுறோம். அடுப்பு நல்லா எரியறதுனால சீக்கிரமாக வெந்துட்டுருக்கு.
அரிசி கம்மியாக போடணும். இவ்வளோ அரிசி போட்டால்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து மூடி வைக்கலாம். மூடி வச்சுட்டா சீக்கிரம் வேகுங்கிறதுனால அடுப்பு வந்து மூடி வச்சுருக்கோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாப்பாடு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எல்லாரும் பிளேட்டிங் பண்ணிடலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அரிசி நல்லா வெந்துருச்சு. நம்ம உருளைக்கிழங்கு தான் செஞ்சுருக்கோம். ஸோ வந்து நம்ம வந்து உருளைக்கிழங்குக்கு சாப்பாடு செஞ்சாச்சு. செம்மையாக இருக்குது பாருங்கள். அரிசி நல்லா வெந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பிளேட்டிங் பண்ணி சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி மண்பாண்டம் செப்பு சாமானத்தில் அரிசி நல்லா வெந்தது, ரொம்ப ஹாப்பி. ஓகே, நம்ம பிளேட்டிங் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ எங்கள் பாப்பா பிளேட்டிங் பண்ணிகிட்ருக்கா உருளைக்கிழங்கு. நெக்ஸ்ட்டு வந்து பாருங்கள், பொட்டேட்டோ சில்லி ஃப்ரை. எல்லாமே பார்த்துருப்பீங்க வீடியோவில். எல்லாமே நிஜமான விறகடுப்பில் செஞ்சது. பாருங்கள், இதுலேயும் ஒரு சந்தோஷம் இருக்குது. ஹாப்பியாக இருந்துச்சு இது ஷேர் பண்ணது. Bye friends.